ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கிருஷா. பத்து நிமிஷத்துல நாங்கள் வந்து ஒரே மாவில நினைச்ச உடனே தோசை அப்பம் செய்யலாம்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? இன்றைக்கு நான் தான் உங்களுக்கு செய்து காட்ட போறேன். நீங்கள் வந்து இப்பதான் என் சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னு சொன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என் வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. இதுதான் நான் எடுத்து வச்சிருக்கிற அளவு கப். இதால் வந்து நான் இப்போ ஒரு சுண்டு ரவை எடுத்துக்கொள்ள போகிறேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி எந்த அளவு கப்பும் யூஸ் பண்ணலாம், ஆனால் அளவு வந்து சரியாக இருக்கணும். நான் இதால் வந்து ஒரு கப் ரவை எடுத்து அதே கப்பால் ஒரு கப் தண்ணி விட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நான் இந்த ரவையை ஊற வச்சு கொள்ள போகிறேன். அதே மாதிரி அதே கப்பால் அரை சுண்டு வெள்ளை அவல் எடுத்துக்கொள்ள போகிறேன். அரைச்சுண்டு வெள்ளை அவலை எடுத்து நான் அதை ரெண்டு மூன்று தண்ணியில் கழுவி எடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் நான் ஊற வச்ச ரவை எப்படி ஊறி வந்திருக்குதுன்னு சொல்லி நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்தீங்களேண்டா காணும். அதை வந்து இப்போ நாங்கள் தண்ணி இல்லாமல் வடிச்சு எடுக்கணும். நான் அதுக்காக இப்படி ஒரு வடியை வச்சு யூஸ் பண்ணி கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நான் வந்து ரவையை நல்ல வடிவாக வடிச்சு எடுக்க போகிறேன். இந்த ரெசிபிக்கு எங்களுக்கு கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. பாருங்க, நான் தண்ணி இல்லாமல் எப்படி வடித்து எடுத்து வச்சிருக்கிறேன். அதே போல் நான் வந்து வெள்ளை அவலையும் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து ரெண்டையும் மிக்சி கப்பில் போட்டு நான் வந்து தண்ணி யூஸ் பண்ணுற வேலையில் பாருங்க, தயிர் மட்டும் எங்களுக்கு தேவையான அளவு தயிர் விட்டு நான் அதை நல்ல வடிவாக அடித்து எடுக்க போகிறேன். நீங்கள் வந்து தண்ணி கொஞ்சம் கூட கலக்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் உங்களுக்கு எவ்வளவு தயிர் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அடித்து எடுத்துக்கொள்ளலாம். நான் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்து அதையும் ஒரு சுற்று சுற்றி எடுத்தேன். நான் பாருங்க, தோசை மாவுக்கு ஏற்ற மாதிரி இப்படி சரியான பதத்தில் இருக்கணும். வெறும் தயிரில் மட்டும் அடித்து எடுத்த மா, நீங்கள் வந்து கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. பார்த்தீங்களா எப்படி வந்து நான் வந்து நல்லா பொங்க பொங்க அடித்து எடுத்தேன். மா வந்து எப்படி உங்களுக்கு வந்திருக்குன்னு பாருங்க. இப்போ வந்து நான் முதல்ல இதை தோசை சுட்டு காட்ட போகிறேன். பாருங்க, தோசை வந்து எப்படி நல்ல வடிவாக உடனேயே ஓட்டை ஓட்டையாக நல்ல வடிவாக விழுந்து தோசை வருதுன்னு சொல்லி நீங்களே பார்த்துக்கொள்ளுங்க. வெறும் தயிரில் மட்டும் அடித்து எடுத்த மா நல்ல சாஃப்டாக நல்ல ஸ்பொஞ்சியாக உங்களுக்கு பத்து நிமிஷத்தில் தோசை சாப்பிடணுமா அப்பம் சாப்பிடணுமான்னு சொல்லி உங்களுக்கு ஆசை இருந்துன்னு சொல்லி சொன்னால் இப்படி நீங்கள் கண்டிப்பாக செய்து பாருங்க. அரிசி உளுந்து எதுவுமே இல்லாமல் நான் வந்து வெறும் ரவையிலையும் வெள்ளை அவலையும் மட்டும் செய்து எடுத்த தோசை. இப்போ நான் அதே மாவில் உங்களுக்கு அப்பம் செய்து காட்ட போகிறேன்.
பாருங்க, அப்பமும் எப்படி எவ்வளவு நல்ல சூப்பராக வருதுன்னு சொல்லி நீங்களே பார்த்துக்கொள்ளுங்க. நீங்களும் நினைச்ச உடனே வெறும் பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு அப்பம், தோசை எல்லாமே இந்த மாவில் ஒரே மாவில் செய்து கொள்ள இயலும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ தான் நீங்கள் இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, உங்களுக்கு அப்பம் வந்து எப்படி உடனே வந்துருக்கு. அடுத்தது வந்து நான் இப்போ மசாலா தோசை செய்ய போகிறேன். அதுக்கு வந்து தோசை மாவை ஊற்றி போட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக பட்டர் இல்லாட்டிக்கு மாஜரின் எது வேண்டாலும் யூஸ் பண்ணலாம். மற்ற நான் வந்து எல்லா மரக்கறியும் போட்டு கறி செய்தேன். நான் அந்த கறியை இப்போ நான் தோசைக்கு மேலே நல்ல வடிவாக பரவி விடுறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மரக்கறி எது வேண்டாலும் போட்டு நல்ல வடிவாக ஒரு கறி ரெடி பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு தோசைக்கு மேலே இப்படி கறியை வச்சுட்டு நான் வந்து கொஞ்சமாக உரைப்புக்காக, அதாவது காரத்துக்காக பட்டர் தூள் சேர்த்து கொண்டேன். நான் அதை நான் வந்து ரோல் பண்ணி எடுத்துக்கொண்டேன். பார்த்தீங்களா எப்படி எங்களுக்கு ம மசாலா தோசையும் நினைச்ச உடனே அஞ்சு பத்து நிமிஷத்தில் நீங்கள் செய்து உடனே சாப்பிட்டு கொள்ளலாம். நன்றி.